மாடவீதி திருவூடல் தெருவில் நடைபெற்று வரும் கான்கிரீட் சாலை போடும் பணிகளை அமைச்சர் எ.வ.வேலு ஆய்வு செய்தார். உடன் துணை சபாநாயகர் பிச்சாண்டி, மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ், டாக்டர் ஏ வாவே Kamban, C N Annadurai M P, Karthi Velmaran, Priya Vijay, Rangan. அப்போது அமைச்சர் செப்டம்பர் மாத இறுதிக்குள் இப்பணிகள் நிறைவடையும் என்று உறுதியளித்தார்.
ஏற்கனவே இரண்டு முறை நான் ஆய்வை மேற்கொண்டேன். இந்த காங்கிரீட் சாலை என்பது பொதுவாக காங்கிரீட் சாலை என்பது கிராம பகுதியிலே அல்லது நகர பகுதியிலே போடுவதை போன்ற அல்ல. இது இவைகள் எப்படி என்று சொன்னால் இதனுடைய உறுதித்தன்மை அதிகமாக இருக்கணும். ஏன்னா இது தேரோடும் வீதி இது. ஏன்னா புகழ்பெற்ற அண்ணாமலையார் திருக்கோயிலுடைய தேர் கார்த்திகை தீபத்திலே ஓடும். லட்சக்கணக்கான மக்கள் இந்த தேரை வடம்பிடித்து இழுத்து போகிற வீதி தான் இந்த தேரோடும் வீதி. ஆனால் இதை சிறப்பு எந்திரங்களை பயன்படுத்த வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு விமான நிலையங்களிலே ஓடுதளங்களுக்கு பயன்படுத்துகிற ஸ்லிப் ஃபார்ம் ஃபேவர் என்கிற அந்த எந்திரத்தை இதில் பயன்படுத்துகிறோம். அந்த எந்திரத்தை பயன்படுத்துவதன் மூலமாக இந்த காங்கிரீட் சாலை எப்பொழுதும் ப பழுதடையாது. ஆக எங்களுடைய மேற்பார்வை பொறியாளர், கோட்ட பொறியாளர் அழைத்து பேசி இன்றைக்கு இந்த பணிகள் எப்பொழுது முடியும் என்று நான் கேட்டேன். அவர்கள் செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்குள் இந்த பணிகளை நாங்கள் நிறைவு செய்து விடுவோம் என்று ஒரு உறுதியை என்னிடத்தில் கொடுத்திருக்கிறார்கள். இன்னொன்று, காலதாமதம் ஆவதற்கு ஏற்கனவே இன்னொரு காரணம் இருந்தது. இந்த காலதாமம் எடுத்துக்க முடியாது, ஒரு கோஆர்டினேஷன். ஆனால் அது தேரோட வீதி என்று சொன்னால் இந்த இருபுறமும் வியாபார வியாபார வர்த்தகர்கள் இருக்கிறார்கள், இன்னும் வந்து வீடுகள் இருக்கிறது. வீடுகளுக்கு வேண்டிய குடிநீர் வசதியை செய்து தர வேண்டியது மாநகராட்சியுடைய பணி. ஆக கார்பரேஷன், நெடுஞ்சாலைத்துறை, மின்சாரத்துறை இந்த மூன்று துறைகளும் வார வாரம் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் ஒருங்கிணைத்து எங்கே காலதாமதம் ஏற்படுகிறதோ அதற்கு ஒரு ஊக்கத்தை தந்து இந்த அதன் மூலமாக இந்த பணிகள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே தரமாக அந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் முதலமைச்சர் எண்ணிய எண்ணத்தை நெடுஞ்சாலைத்துறை மூலமாக நாங்கள் கட்டாயம் நிறைவேற்றுவோம்.